Welcome back to T N P S C Maths. நான் உங்கள் ஜெயபால். ஸோ இப்போயும் simplification இல் ஒரு சூப்பரான SHORTCUT தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் தம்ப்நெயிலே நீங்கள் பார்த்துருப்பீங்க, கொஸ்டினை பார்த்தா மயக்கம் வரும், SHORTCUT டை பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி வரும். உண்மையிலே கொஸ்டினை பார்க்கும்போது நம்மளுக்கு மயக்கமே வந்துடும். அந்தளவுக்கு ரொம்ப பெரிய பெரிய கொஸ்டினாக இருக்கும். இதை நம்ம எக்ஸாம் ஹாலில் இதை பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு கொஸ்டினே போதும். நம்ம மூணு மணி நேரம் பத்தாது, ஒரே கொஸ்டினை மட்டும் முடிச்சுட்டு வெளியில் வந்துட வேண்டியதுதான். அதுக்கு சூப்பரான ஒரு SHORTCUT இருக்குது. ஆக்சுவலாக நான் ட்ரெயின் SHORTCUT தான் நான் வச்சுருந்தேன். ஸோ பாருங்க, கொஸ்டின்லாம் அப்படியே பெருசு பெருசாக ட்ரெயினாக இருக்கும், ட்ரெயின் மாதிரியே இருக்கும். இப்போது இதுக்கு சூப்பரான SHORTCUT தான் பார்க்க போகிறோம். மொத்தம் ஒரு நாலு டைப்பில் நான் வச்சுருக்கேன். ஓகேவா? ஃபஸ்ட்டு டைப்பில் ரூட் வந்திருக்கும், செகண்ட் டைப்பில் ரூட் இல்லாமல் இருக்கும், அதை நம்ம எப்படி பிரிக்கணும்னு நோட் பண்ணுவோம். மூணாவது டைப்புங்கிறதும் ஒரு கண்டிஷன் வச்சுருக்கேன். ஸோ அது எல்லாமே நான் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது கிளியராக புரியும். அடுத்தது இங்கே லாஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெரிய கொஸ்டினாக இருக்க மாதிரி இருக்கும். ரொம்ப சிம்பிளான ஒரு SHORTCUT தான் இருக்குது. நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் பார்க்குறவங்க உண்மையிலே ரொம்ப லக்கியான பர்சன் தான் நான் சொல்லுவேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஒவ்வொரு கொஸ்டினுக்குமே சூப்பரான SHORTCUT இருக்குது. இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாமா? இப்போது SHORTCUT கற்றுக்கிறதுக்கு நீங்கள் மொதல் விஷயம் கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். கொஸ்டின் என்ன கண்டிஷனில் இருக்குது இதைத்தான் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஓகேவா? இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இங்கே ஒன் பை அப்படின்னு வந்து கீழே ரூட் வேல்யூ தான் இருக்குது. இப்போ மொதல் நம்பர் மட்டும் ஒன்றுங்கிறது ரூட்டில் இல்லை. நீங்கள் ரூட் ஒன்று போட்டாலும் அதோட வேல்யூ ஒன்று தான். ஓகேவா? ஸோ அப்போ அப்போ இருக்க டயத்தில் இங்கே ரூட் ஒன்றுனே நீங்கள் வச்சுக்கலாம். புரிஞ்சுங்களா? ரைட். இப்போ இதுக்கு என்ன SHORTCUT, இங்கே வந்து என்ன ப கண்டிஷன் பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்துட்டு ரூட் வேல்யூக்குள்ளே ப்ளஸ்ஸே வந்துக்கிட்டே இருக்கும், ப்ளஸ்ன்னே வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி ஒன்றுன்னு வந்து டிவைடில் ரூட் வேல்யூ, இப்போ ஒரு நம்பருக்கு அடுத்து அடுத்த நம்பர் வரும், அதே போல் தான் அடுத்தடுத்த நம்பர் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும், ஆனால் ப்ளஸ் வரும். இந்த கண்டிஷன் வந்தது அப்படின்னாவே last number minus first number, அவ்வளோதான். Last number minus first number. இது என்னங்க சார் லாஸ்ட் நம்பர்? இங்கே கீழே நூறுன்னு இருக்கா? ஸோ ரூட்டில் நீங்கள் நூறு நோட் பண்ணணும். மைனஸ் ஃபர்ஸ்ட் வேல்யூ என்ன? ரூட் ஒன்றுங்கிறதானே. ஸோ ரூட் ஒன்று நீங்கள் ரூட் ஒன்றுன்னு போட்டாலும் சரி, வெறும் ஒன்றுன்னு போட்டாலும் சரி. இப்போது ரூட் ஹண்ட்ரட் அது எதோட வேல்யூ? பத்தோட ஸ்கொயர் வேல்யூ தான். அப்போ ரூட்டுக்கு வெளியில் வரும்போது பத்துன்னு வரும். மைனஸ் ரூட் ஒன்றுக்கு ஒன்றுனே போட்டுடலாம். பத்து மைனஸ் ஒன்று ஒன்பது. ஸோ ஒன்பது தான் அதற்கான ஆன்சர். சார் என்னங்க சார் சொல்கிறீங்க? ரொம்ப ரொம்ப சிம்பிளானதான். எவ்வளவு பெரிய நம்பர் வேணால் கொடுக்கட்டும். ஸோ கீழே ஒன்றுன்னு ஆரம்பித்து கீழே ரூட் வேல்யூவாக கொடுத்துருக்காங்க. ஒரு நம்பர் விட்டு அடுத்தடுத்து ஸ்டார்ட் ஆகிட்டே இருக்குது, ப்ளஸ் வேல்யூ வருது. ஸோ இந்த கண்டிஷன் வந்தது அப்படின்னாவே last value minus first value, root ரூட்டில் இருக்க வேல்யூனா ரூட்லேயே எழுதுங்க. ஸோ எல்லாமே பர்ஃபெக்ட் நம்பராக தான் இருக்கும். ஸோ ஈஸியாக ஆன்சர் ஒன்பது அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். புரிஞ்சுங்களா? ஸோ நம்மளோட SHORTCUT உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் கமெண்ட் செக்ஷன்லையும் உங்களோட வேல்யூபிளான கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்களால் அவங்களும் ஒரு மார்க் எடுப்பாங்க, நல்ல கான்ஃபிடென்ட்ங்கிறது கிடைக்கும். அதே போல் நம்மளோட பேட்சில் இது வரைக்கும் ஜாயின் பண்ணாதவங்க ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் மட்டும் ஃபீஸ் பே பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஒரு முப்பது நாளைக்கு ஒரு ஷெட்யூல் நோட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த ஷெட்யூலில் பன்னெண்டு டாபிக் டெஸ்ட்டு, பதினஞ்சு ஃபுல் டெஸ்ட்டுங்கிறது நடக்கும். ஸோ இந்த இந்த டெஸ்ட்டை நீங்கள் ப்ராப்பராக அட்டன் பண்ணீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக மேக்ஸில் நீங்கள் twenty five out of twenty five எடுக்க முடியும். ஒரு ஆப்டிடியூட் கொஸ்டின், ஆப்டிடியூட் டெஸ்ட்டு, இன்னொரு ரீசனிங் டாபிக், இதெல்லாம் கலந்தது டாபிக் டெஸ்ட்டு. மொத்தம் பன்னெண்டு பன்னெண்டு டாபிக் டெஸ்ட்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நடக்கும். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஜஸ்ட்டு நீங்கள் கான்டாக்ட் பண்ண வேண்டியது eight nine four zero four seven two zero four zero இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்கன்னாவே எல்லா டீட்டெயில்ஸுமே நாங்கள் சொல்லிடுறோம். ஓகேவா? இப்போ அடுத்த கொஸ்டினை கவனிங்க. செகண்ட் கொஸ்டின் பாருங்க. ஸோ இதே போல தான் என்ன கண்டிஷன் பார்க்கணுமா? ஸோ ஒன்றுன்னு ஆரம்பிச்சிருக்கு, ரூட் வேல்யூலாம் வந்திருக்கு. ஆனால் ரெண்டு ரூட்டுக்கு இடையில மைனஸாக வந்திருக்கா? ஓகேவா? இப்போ நம்ம பாருங்க, ரெண்டு ரூட்டுக்கு இடையில ப்ளஸ்ஸாக வந்தது அப்படின்னா நம்ம last value minus first value போட்டிருந்தோம். அப்படியே ஆப்போசிட் போட்டிருந்தோமா? ப்ளஸ் வந்திருந்தோம்னா மைனஸ் போட்டிருந்தோம். இங்கே நீங்கள் கவனிச்சிங்கன்னா இங்கே மைனஸ் வந்திருக்கு எல்லா இடத்துலையுமே. நல்லா கவனிங்க, மைனஸ் வந்துச்சுன்னா நீங்கள் first value plus last value இதுதான் நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டியது. புரிஞ்சுங்களா? ஸோ எந்த இடத்துல நம்ம last value minus first value போடுறோம். நீங்கள் இதே இது அப்படியே ரைமிங்காக என்ன பண்ணலாம்னா last value plus first value இப்படியும் கூட நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். Last value plus first value note பண்ணிக்கலாம். ஸோ அப்போ என்னங்க சார் பண்ணுறது? இப்போ லாஸ்ட் வேல்யூனா root four, okay root four plus first வேல்யூனா root nine, அப்போ ரூட் நைன் நோட் பண்ணிக்கிறேன். ரூட் ஃபோருங்கிறது எதோட வேல்யூ? ரெண்டோட ஸ்கொயர் வேல்யூ. ரூட் நைன்ங்கிறது எதோட ஸ்கொயர் வேல்யூ? மூணோட ஸ்கொயர் வேல்யூ. ரெண்டு ப்ளஸ் மூணு அஞ்சு. ஸோ அஞ்சு தான் அதற்கான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ ஷார்ட்கட்டை நீங்கள் கொஸ்டினில் இருக்க டேட்டா அதில் உள்ள கண்டிஷனை பொறுத்து நீங்கள் SHORTCUT மைண்டில் வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக ஞாபகம் வரும். இதை நீங்கள் ஒரு டைம் பார்த்தோன்னே வந்து உங்களுக்கு மைண்டில் நிற்காது. நீங்கள் அதை ஒரு டைம் ரெண்டு டைம் நீங்கள் நல்லா ப்ராப்பராக நல்லா கவனிச்சுட்டு ப்ராப்பராக நோட் பண்ணி வைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எப்பயுமே மனசில் நிற்கும். ஈஸியாக நீங்கள் அதற்கான ஆன்சர்லாம் கண்டுபிடிச்சிருவீங்க. ஓகே, அப்போ டைப் ஒன்று புரிஞ்சதா? இப்போ டைப் டூ கவனிங்க. இந்த கொஸ்டின் கவனிங்க. One by two into three plus one by three into four plus one by four into five plus and so one one by nine into ten இது வரைக்கும் தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை நீங்கள் ஈஸியாக சால்வ் பண்ணலாம். என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு இங்கே கொடுத்துருக்க இந்த வேல்யூ நீங்கள் பாருங்கள். ஒன் பை காமனாக டூ இன்ட்டு த்ரீன்னு வந்திருக்கு. இப்போ நான் இதை என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா தனியாக பிரிக்க போகிறேன். One by two minus one by three நான் பிரிக்க போகிறேன். இப்போ சார் இந்த மாதிரி பிரித்தோம் அப்படின்னா கரெக்டாக வருமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா செக் பண்ணி பார்த்துலாம். முதல் ஒரு இதை நீங்கள் செக் பண்ணீங்க அப்படின்னாவே அழகாக புரிஞ்சிட முடியும். எப்படின்னா இப்போ இங்கே எல்சிஎம் என்ன வரும்? ரெண்டு இன்ட்டு மூணு அப்படின்னு தானே வரும். எல்சிஎம் வேல்யூ ரெண்டு இன்ட்டு மூணு, அந்த வேல்யூ தானே இங்கே இருக்குது. ஓகேவா? இப்போ அப்படியே நான் கிராஸ் மல்டிபிள் பண்ணுவேன். அப்போ மூணு மைனஸ் ரெண்டுன்னு வருமா? மூணு மைனஸ் ரெண்டோட வேல்யூ என்ன? ஒன். அப்போ ஒன் பை Two into three. அப்போ அதே வேல்யூ ஸ்டார்டிங்கில் என்ன வேல்யூ இருந்துச்சோ அதே வேல்யூ கிடைக்குதா? அப்போ ஒன் பை டூ இன்ட்டு த்ரீங்கிறத மேலே ஒன்று அப்படிங்கிறத அந்த ஒன் பை டூன்னு தனியாகவும் மைனஸ் ஒன் பை த்ரீன்னு நான் தனியாகவும் நான் நோட் பண்ணிக்கிறேன். புரிஞ்சுக்கலாம்? ஸோ இந்த வேல்யூவை நான் இப்படி மட்டும் பிரிச்சிட்டேன் அப்படின்னா இதுக்கப்புறம் நடக்கூடியதை கவனிங்க. இப்போ எப்படி பிரிச்சோங்கிறது உங்களுக்கு கிளியராக புரியுதா? இப்போ நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளானது. இப்போ ஃபஸ்ட்டு இருக்கிறத இதே போல் one by sorry one by two minus one by த்ரீன்னு எழுதிட்டு எடுத்துட்டேன். அடுத்து ப்ளஸ் இந்த வேல்யூ. அப்போ என்ன பண்ண போகிறேன்? One by three minus one by four. இப்போ இதுலேயே நீங்கள் கவனிங்க. இப்போ இதே மாதிரி போயிட்டே இருந்துச்சு அப்படின்னா லாஸ்ட்டில் இருக்க வேல்யூ எப்படி பிரிக்கலாம்? One by nine minus one by ten பிரிக்கலாம். இப்போ புரிஞ்சுங்களா? இப்போ இதில் என்னன்னா minus one by three plus one by three வருதா? அழகாக கேன்சல் ஆயிரும். அதே போல் தான் இங்கே மைனஸ் ஒன் பை ஃபோர் வருதுன்னா இதுக்கு அடுத்து வரக்கூடிய அந்த four one by four minus one by ஃபைவ்னு இருக்கும்போது அதுவும் கேன்சல் ஆயிரும். இப்படியே எல்லாமே கேன்சல் ஆகிட்டே போயிடும். அதே போல் இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ப்ளஸ் ஒன் பை நைன் இருக்கும், இதுக்கு முன்னாடி மைனஸ் ஒன் பை நைன் இருக்கும், இதுவுமே கேன்சல் ஆயிரும். இப்போ ஃபைனலாக வந்து நிற்கிறது என்னன்னா first value minus last value, இவ்வளவுதான். அப்போ இங்கேயும் ஃபஸ்ட்டு மைனஸ் லாஸ்ட்டு, அதாவது மைனஸ்ன்னு எடுத்துக்கலாம் அல்லது ப்ளஸ்ன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா இங்கே வந்து மைனஸ் டேர்ம் தானே இருக்குது. அப்போ அழகாக அது ஆட்டோமேட்டிக்காக மைனஸாக மாறிடும். இப்போ நீங்கள் இதை ஈஸியாக சால்வ் பண்ணலாமா? ஃபர்ஸ்ட் வேல்யூ என்ன? One by two minus last value one by ten. இப்போ இதுக்கு நீங்கள் எல்சிஎம் எடுக்கும்போது எல்சிஎம் பத் பத்துன்னு வரும். அப்போ இங்கே என்ன வரும்? ரெண்டு இன்ட்டு அஞ்சு தான் பத்து. அப்போ மேலே நான் அஞ்சு நோட் பண்ணுவேன். மைனஸ் இந்த ஒன்று அப்படியே தான் வரும். அப்போது அஞ்சு மைனஸ் ஒன்று நாலு, நாலு பை பத்து. இதை நம்ம ரெண்டால் அடிச்சு கொடுக்கலாமா? இரண்டா நாலு, ஐ ரெண்டா பத்து. அப்போது ரெண்டு பை அஞ்சு, ரெண்டு பை அஞ்சு ஆப்ஷன் இருக்கா? ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். அப்போது அங்கே ரூட் வேல்யூ வந்ததுன்னா நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு தெரியும். இங்கே ரூட் வேல்யூ இல்லை, ஆனால் அன்சோவான் அப்படின்ற ஒரு குறிப்பிட்ட வேல்யூ வரைக்கும் போயிட்டே இருக்குது. அதை அழகாக ஒரு சேஞ்சஸ் மட்டும் நம்ம பண்ணிட்டோம்னா இங்கேயும் ஃபர்ஸ்ட் வேல்யூ லாஸ்ட் வேல்யூ இதைத்தான் நம்ம கம்பேர் பண்ண போகிறோம். மற்ற வேல்யூலாம் கேன்சல் ஆக போகுது. ஈஸியாக நம்ம இதற்கான ஆன்சர்லாம் கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, இன்னும் ஒவ்வொரு கொஸ்டின் சார் இவ்வளவு ஈஸியானது இருந்தோம், நம்ம இத்தனை நாளாக விட்டுட்டு வந்தோம், இத்தனை நாள் அந்த கொஸ்டினை பார்த்து நம்ம பயந்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு நீங்கள் யோசிக்கிற அளவுக்கு இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை முழுசாக கவனிக்கிறவங்க simplification இல் எவ்வளவு ட்விஸ்டடான கொஸ்டின் கேட்டாலுமே உங்களால் அழகாக ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். இந்த கொஸ்டின் பாருங்க, இதுவும் சேம் மெத்தட் தான். இங்கே மூணு ஒன்று பை அதாவது மூணு பை ஒன்று ஸ்கொயர்டு இன்ட்டு, அதாவது டாட் கொடுத்துருந்தாங்கன்னா என்ன அர்த்தம்? இன்ட்டுன்னு அர்த்தம். இதையும் நீங்கள் என்ன பண்ணலாம்னா One by one square minus one by two square நீங்கள் எழுதலாம். ஸோ இப்போ நம்ம இந்த மாதிரி பிரித்து எழுதணும்னா இந்த வேல்யூவே கிடைக்குதாங்கிறத ஒரு கொஸ்டின் செக் பண்ணி பார்த்தலாமா? இப்போ செக் பண்ணோம் அப்படின்னா இங்கே எப்பயும் போல் இங்கே ஒன்று, இந்த இடத்துல வந்து ஒன்று ஸ்கொயர்னா நாலுன்னு இருக்கும். ஓகேவா? அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஒன்று இன்ட்டு நாலு தான் அதோட எல்சிஎம்மாக நீங்கள் எடுத்துக்குவீங்க. இப்போ மேலே பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே கிராஸ் மல்டிப்ளை பண்ணலாமா? நாலு மைனஸ் ஒன்று அப்படின்னு வரும். இப்போ நாலு மைனஸ் ஒன்று என்ன? மூணு. மூணு பை ஒன்று இன்ட்டு நாலு. இதைத்தான் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, மூணுங்கிற அப்படியே போட்டுட்டு ஒன்றுக்கு பதிலாக ஒன்று ஸ்கொயர், நாலுக்கு பதிலாக ரெண்டு ஸ்கொயர்னு போட்டிருக்காங்க. இதுதான் இங்கே வந்திருக்கு. அப்போ இந்த வேலையை நம்ம எப்படி பிரிச்சுக்கலாம்? ஒன்று ஸ்கொயர் ஒன் பை ஒன்று ஸ்கொயர் மைனஸ் ஒன்று பை ரெண்டு ஸ்கொயர் நம்ம பிரிச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ அது மாதிரி பிரிச்சிடலாமா? One by one square minus one by two square. இப்போ அடுத்தது ப்ளஸ் நோட் பண்ணிட்டு இந்த five two square into three square பண்ணலாம் one by two square minus one by three square. நீங்கள் இப்படி நீங்கள் நோட் பண்ணாலும் உங்களுக்கு ஆன்சர் என்ன வரும்? அந்த five by two square into three square இதுதான் வரும். இப்போ என்ன பண்ண போகிறோம்? இந்த மைனஸ் ஒன் பை டூ ஸ்கொயரும் ப்ளஸ் ஒன் பை டூ ஸ்கொயரும் கேன்சல் ஆகிடும். இதே போல தான் எல்லாமே கேன்சல் ஆகிட்டு வந்துட்டு லாஸ்ட்டில் இருக்க வேல்யூ இங்கே என்ன இருக்குது? அதாவது மைன மைனஸ் ப்ளஸ்ன்னு வந்து ஒன் பை நைன் ஸ்கொயர் இருக்கலாம், மைனஸ் ஒன் பை டென் ஸ்கொயர்னு இருக்கும். அப்போது இங்கே முன்னாடி இருக்க அந்த ஒன் பை நைன் ஸ்கொயர்டும் கேன்சல் ஆயிரும். அப்போ first value minus last value இதே தானே நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம். ஃபர்ஸ்ட் வேல்யூ என்ன? ஒன்று ஸ்கொயர் மைனஸ் ஒன்று பை பத்து ஸ்கொயர். இப்போ நீங்கள் ஒன்று பை ஒன்றுனே நோட் பண்ணிக்கோங்க, மைனஸ் ஒன்று பை பத்து ஸ்கொயர் வேல்யூ நூறு நோட் பண்ணிக்கலாம். இங்கே எல்சிஎம் என்ன கிடைக்கும்? எல்சிஎம் பார்த்தா நூறு அப்படின்னு கிடைக்கும். அப்போ நீங்கள் மேலே நூறு கிராஸ் மல்டி பண்ணால் மைனஸ் ஒன்றுன்னு இருக்குமா? நூறு மைனஸ் ஒன்று தொண்ணூற்றி ஒன்பது, தொண்ணூற்றொம்பது பை நூறு அப்படிங்கிறதான் இதற்கான ஆன்சர். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். பாருங்க, நம்ம கொஸ்டின் நம்ம முதல்ல பார்க்கும்போது பயந்துட்டு இருந்தோம், இது எப்படி நம்ம சால்வ் பண்ணுறது, எத்தனை ஸ்கூல் வேல்யூ எத்தனை எது வரைக்கும் போட்டு ஆட் பண்ணி என்ன பண்ணுறது, எப்பா தலை தலையே சுற்றிடும். ஓகேவா? ஸோ ஈஸியாக இந்த ட்ரிக்கை நீங்கள் நல்லா தெரிஞ்சிட்டீங்க அப்படின்னா இனி எந்த கொஸ்டினை கேட்டாலும் ஈஸியாக simplification பற்றி பயப்படணும் அவசியமே இல்லை, அழகாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். நெக்ஸ்ட் டைப் த்ரீ கொஸ்டின் கவனிங்க. இதில் என்ன மாதிரி சேஞ்சஸ் நம்ம பண்ணால் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும் பாருங்க. இப்போ one minus one by two into one minus one by three into one minus one by four and so on one minus one by hundred. இப்போ இப்படி வேல்யூ கொடுத்துருக்காங்களா? அழகா நீங்கள் one minus one by two இதை மட்டும் நீங்கள் சிம்பிளை பண்ணுங்க, என்ன ஆன்சர் கிடைக்கும் பாருங்க. அதாவது ரெண்டுங்கிறத எல்சிஎம் எடுத்துக்குவீங்க, இந்த ரெண்டை இங்கே மல்டிப்ளை பண்ணிடுறீங்க. அப்போ ரெண்டு மைனஸ் ஒன்று தான் மேலே இருக்கும். ரெண்டு மைனஸ் ஒன்று என்ன? ஒன்று. அப்போ ஒன் பை டூன்னு இருக்குமா? இப்போ இந்த இடத்துல ப்ராக்கெட் மென்ஷன் பண்ணி தான் இந்த இடத்துல என்ன இருக்கும்? இன்ட்டுன்னு அர்த்தம். அப்போ இன்ட்டு நம்ம நோட் பண்ணிடலாம். அடுத்த வேல்யூ நீங்கள் சிம்பிளை பண்ணீங்கன்னா one minus one by three இதை நீங்கள் சிம்பிளை பண்ணால் எல்சிஎம் எடுத்தால் என்ன வரும்? மூணுன்னு வரும். இங்கே நீங்கள் அதே போல் மூணு மைனஸ் ஒன்று என்ன வரும்? ரெண்டுன்னு வருமா? ரைட். இப்போ இதே போல் தான் அடுத்தடுத்தது என்ன வரும்? மூணு பை நாலுன்னு வரும். அதே போல் நாலு பை அஞ்சுன்னு வரும்.
and so on. லாஸ்ட்டில் தொண்ணூற்றி ஒன்பது பை நூறுன்னு வரும். என்ன நம்பர் இருக்கோ அது இப்போ நூறுன்னு இருந்துச்சுன்னா அதுக்கு முதல் நம்பர், இப்போ அஞ்சுன்னு இருந்துச்சுன்னா அதுக்கு முதல் நம்பர் தானே மேலே இருக்குது, அது மாதிரி தான். ஓகேவா? இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி நோட் பண்ணியிருந்தால் நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளானதான். டிவைடில் இருக்க ரெண்டு, மல்டி மேலே இருக்க ரெண்டு, எல்லா இடத்துலையுமே கேன்சல் ஆகிட்டே போயிட்டுருக்கோம். அதே போல் தான் இங்கேயும் தொண்ணூற்றி ஒம்பது தொண்ணூற்றி எட்டுன்னு இருக்கும். இந்த தொண்ணூத்தெட்டு முன்னாடி இருக்க டிவைடில் கேன்சல் ஆயிரும். இந்த தொண்ணூற்றி ஒம்பது என்ன, இந்த தொண்ணூற்றி ஒம்பது இந்த தொண்ணூற்றி ஒம்பதுமே கேன்சல் ஆயிரும். அப்போ இதுலேருந்து என்ன வேல்யூ, ஒன்றுங்கிறது மேலே இருக்குது, டிவைடில் ஹண்ட்ரட்னு இருக்குது. அப்போ ஒன்று பை நூறுங்கிறது தான் இதற்கான ஆன்சர். ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவே இதற்கான ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சலாம். ஸோ இதை ஈஸியாக நீங்கள் மைண்டில் வச்சுக்க முடியும். இப்போ இதே போல தான் அடுத்து சாரி இந்த கொஸ்டின் கவனிங்க. So one minus one by த்ரீங்கிறது ப்ராக்கெட்டில் இருக்குது. அப்போ இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா காமனாக த்ரீ நீங்கள் நோட் பண்ணிடலாம். இங்கே என்ன வரும், த்ரீ மைனஸ் ஒன்று டூன்னு வரும். ஓகேவா? இதே போல் அடுத்த number one minus one by ஃபோர்னு வந்திருக்கு. ஓகேவா? அப்போ அது என்ன ஆகும், ஆக்சுவலாக ஃபோருங்கிறது கீழே வரும், அதுக்கு முன்னாடி நம்பர் மேலே வரும். இப்படியே இந்த மாதிரி போய்கிட்டே இருக்கும். அவங்க எத்தனை நம்பர் வேணால் கொடுக்கட்டும், அது வரைக்கும். இப்போ கீழே நூறுன்னு லாஸ்ட் நம்பர் நூறுன்னு இருக்குன்னா அதுக்கு முன்னாடி தொண்ணூத்தொம்போதுங்கிற நம்பர் தான் இந்த சைடு வரும். இதே போல் தான் இதுக்கு முன்னாடி இருக்க நம்பர் என்ன இருக்கும், தொண்ணூற்றி எட்டு டிவைடட் பை தொண்ணூத்தொம்போதுன்னு இருக்கும். இப்போ வழக்கம் போல் என்ன கேன்சல் ஆகும், டிவைடில் இருக்க மூணு, மல்டிபிள் இருக்க மூணு, டிவைடில் இருக்க ஃபோரு, மல்டிபிள் இருக்க ஃபோர், இந்த மாதிரி எல்லாம் கேன்சல் ஆகிட்டே வந்துக்கிட்டே இருக்கும். லாஸ்ட்டில் என்ன ஆகும், இந்த தொண்ணூத்தொம்பது இந்த தொண்ணூத்தொம்பதுமே கேன்சல் ஆயிரும். அப்போ மேலே இருக்க ரெண்டு டிவைடட் பை கீழே இருக்க நூறு, இதுதான் ஆன்சர். இதை சிம்ப்ளை பண்ணோம்னா ஒன்று பை ஐம்பதுன்னு கிடைக்கும். ஒன்று பை ஐம்பதுங்கிறதா அதற்கான ஆன்சர். போன கொஸ்டினில் அவங்க எதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, ஒன் மைனஸ் ஒன் பை டூலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதனால ஒன் பை ஹண்ட்ரட்னு கிடச்சி இதை நம்ம சிம்ப்ளை பண்ண முடியாது. இங்கே நீங்கள் கவனிச்சீங்கன்னா ஒன் மைனஸ் ஒன் பை த்ரீன்னு ஆரம்பிச்சாங்க. அப்போ த்ரீக்கு முன்னாடி உள்ள வேல்யூ டூங்கிறது மேலே இருக்கும், நூறுங்கிறது கீழே இருக்கும். இதை நம்ம அடிச்சு கொடுக்கும்போது ஒன்று பை ஐம்பதுன்னு கிடைக்கும். அழகாக இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். பிடிச்சிருக்குங்களா? சொல்ல வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்கள். லைக் மூலயமாவும் கமெண்ட்ஸ் மூலயமாவும் உங்களோட சப்போர்ட் எனக்கு தெரியுங்க. இன்னும் நிறையா SHORTCUT உங்களுக்காக நான் கொடுக்குறேன். நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்டும் இதை நல்லா முழுமையாக நீங்கள் பாருங்கள், நல்லா லேர்ன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இதுவும் இதே போல தான் one plus one by x plus ஒன்னுன்னு வந்திருக்கு. ஓகேவா? இதை நம்ம எப்படி மாடிஃபை பண்ணலாம்? எக்ஸ் ப்ளஸ் ஒன்று இங்கே காமனாக நம்ம நோட் பண்ணிடலாம். அப்போ இங்கே என்ன ஆகும், இந்த எக்ஸ் ப்ளஸ் ஒன்று இங்கே மல்டிபிளாக மாறும். அப்போ அதே எக்ஸ் ப்ளஸ் ஒன்றுன்னு வரும். ப்ளஸ் ஒன்று இங்கே இருக்குது. அப்போ ப்ளஸ் ஒன்று நோட் பண்ணிட்டேன். இதை சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா நமக்கு x plus two divided by x plus ஒன்றுன்னு இருக்கும். ஓகேவா? இதுலேருந்தே உங்களால் கெஸ் பண்ண முடியும். அடுத்தடுத்தது என்ன வரும் பாருங்க. இப்போ அடுத்தது நீங்கள் கவனிச்சிங்கன்னா ரெண்டாவது நம்ம சிம்ப்ளை பண்ணி பார்ப்போம். One plus x plus two divided by x plus இங்கே one divided by sorry one plus ஒன் பை எக்ஸ் ப்ளஸ் டூன்னு இருக்குது. அப்போ எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா எக்ஸ் ப்ளஸ் டூங்கிறது எல்சிஎம்மாக இருக்கும். இந்த இங்கே வந்து எக்ஸ் ப்ளஸ் டூ அப்படியே மல்டிபிளாக மாறும், ப்ளஸ் ஒன்று. அப்போ எக்ஸ் ப்ளஸ் த்ரீங்கிறது மேலே வரும், எக்ஸ் ப்ளஸ் டூங்கிறது கீழே வரும். அப்போ x plus three divided by x plus two அப்படின்னு இருக்கும். இப்போ இந்த மாதிரியே போயிட்டே இருந்துச்சு. இங்கே பாருங்கள், எக்ஸுங்கிற வேல்யூ தானே. மொத்தம் எத்தனை வேல்யூ? லிமிட்டடாக ஒரு நாலு வேல்யூ மட்டும்தான் இங்கே கொடுத்துருக்காங்க. அப்போது இங்கே டூன்னு இருக்கா? அடுத்தது கீழே எக்ஸ் ப்ளஸ் த்ரீ வரும், அதை விட ஒரு நம்பர் இங்கே மேலே வரும். இவ்வளவுதான். இப்போ அடுத்தது நாலாவது நீங்கள் கவனிச்சிங்கன்னா மொத்தம் நாலு தானே. அடுத்து நாலாவது பார்த்தீங்கன்னா எக்ஸ் ப்ளஸ் ஃபோர் இங்கே வரும், அதுக்கு மேலே எக்ஸ் ப்ளஸ் ஃபைவ்ங்கிற ஒரு நம்பர் எக்ஸ்ட்ரா இங்கே வரும். அவ்வளோதான். இப்போ இதை எப்படி நம்ம சிம்ப்ளை பண்ணலாம் பாருங்கள். எது வேல்யூ டிவைடில் இருக்குது? எக்ஸ் ப்ளஸ் டூவும் எக்ஸ் ப்ளஸ் டூ இந்த டிவைடில் வேல்யூ இருக்குது. அதே போல் இந்த வேல்யூ இந்த வேல்யூ இருக்குது, இந்த வேல்யூ இந்த வேல்யூ இருக்குது. அப்போ அது போக மேலே இருக்கிறது, அதாவது நியூமரேட்டரில் எக்ஸ் ப்ளஸ் ஃபைவ் அப்படின்னு இருக்குது, டினாமினேட்டரில் எக்ஸ் ப்ளஸ் ஒன்றுன்னு இருக்குது. இதுதான் நமக்கு தேவையான ஆன்சர். அப்போது லாஸ்ட் வேல்யூ மேலே வந்துருச்சு, ஃபர்ஸ்ட் வேல்யூ அந்த டிவைடில் வர வேல்யூ வந்துருச்சு. அப்போ எக்ஸ் ப்ளஸ் ஒன்று divided by x sorry x plus five divided by x plus one, option C தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ அழகாக நம்ம சிம்ப்ளை பண்ணிடலாம். இந்த மெத்தடு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அடிக்கடி இதெல்லாம் கேட்பாங்க. நெக்ஸ்ட் டைப் பாருங்க. இந்த டைப்பு கவனிங்க. இப்போ one divided by one dot three dot இந்த மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்களா? ஸோ டாட் மென்ஷன் பண்ணியிருக்கா உடனே நம்ம டெசிமல் நினச்சிடக்கூடாது. ஒரு டெசிமல் வேல்யூவில் ஒரே ஒரு டாட்டு தான் வரும். இங்கே ரெண்டு டாட்டுன்னு இருக்கா? அப்போ இது வந்து மல்டிபிள் டாட்னா மல்டிபிள்னு அர்த்தம். மொத்தம் நாலே நாலு வேல்யூ தானே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நாலு வேல்யூ கொடுத்துருக்கிறத நீங்கள் நாலு வேல்யூவும் கண்டுபிடிக்கலாம். இது எல்லாம் மல்டிபிள் தானே. அப்போ ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு, ரெண்டு இன்ட்டு மூணு ஆறு, ப்ளஸ் அதே போல் இங்கே ஒன்று டிவைடட் பை ரெண்டு இன்ட்டு மூணு ஆறு, ஆறு நாங்கா இருபத்தி நாலு. ஓகேவா? அதே போல் ப்ளஸ் ஒன்று டிவைடட் பை மூணு இன்ட்டு, அதாவது ஐநாங்கா இருபது, இருபது இன்ட்டு மூணு அறுபது அப்படின்னு வரும். ப்ளஸ் அதே போல் தான் ஐநாங்கா இருபது, இருபது இன்ட்டு ஆறு நூற்றி இருபது. இதுதான் நீங்கள் அந்த நாலே நாலு வேல்யூ. இப்போ இதுக்கு நீங்கள் எல்சிஎம் அப்படின்னு நீங்கள் கவனிச்சிங்கன்னா நூற்றி இருபது அப்படிங்கிறது கிடைக்கும். ஏன்னா ஆறு ஆறோட மடங்குல நூற்றி இருபது வரும், அறுபதோட மடங்குல நூற்றி இருபது வரும், இருபத்தி நாலு இன்ட்டு அஞ்சு பாருங்க நூற்றி இருபதுன்னு வரும். அப்போ நூற்றி இருபது தான் அதற்கான எல்சிஎம். இப்போ என்ன வரும்? ஆறு இன்ட்டு இருபது தான் நூற்றி இருபது. அப்போ மேலே நம்ம இருபதால் மல்டிபிள் பண்ணணும். ப்ளஸ் இருபத்தி நாலு இன்ட்டு அஞ்சு, அப்போ மேலே அஞ்சால் மல்டிபிள் பண்ணணும். இப்போ அறுபது இன்ட்டு ரெண்டு, அப்போ மேலே ரெண்டால் மல்டிபிள் பண்ணணும். இந்த வேல்யூ ஒன்று தான். இப்போது மேலே இருக்க வேல்யூலாம் நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா இருபது, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு டிவைடட் பை நூற்றி இருபது. இதை நம்ம ரெண்டால் சிம்ப்ளை பண்ணால் பதினாலு டிவைடட் பை அறுபது, மறுபடியும் ரெண்டால் சிம்ப்ளை பண்ணால் ஏழு பை முப்பது. இதுக்கு மேலே சிம்ப்ளை பண்ண முடியுமா? முடியாது. ஸோ அப்போ ஏழு பை முப்பதுங்கிறது தான் இதற்கான சரியான ஆன்சர். நல்லா முடிஞ்சுங்களா? ஸோ ரொம்ப சிம்பிளானதான். இப்போ அடுத்த கொஸ்டின் கவனிங்க.
இந்த கொஸ்டின் பாருங்க. ஸோ ட்ரிபிள் நைன் வந்துட்டு கலப்பு பின்னத்தில் இத்தனை வேல்யூ கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். என்ன அப்படின்னா ரொம்ப லாஜிக்காகவே கண்டுபிடிச்சலாம். இப்போது மொத்தம் எத்தனை ட்ரிபிள் நைன் இருக்குங்கிறத மட்டும் பாருங்க. மொத்தம் எத்தனை ட்ரிபிள் நைன் இருக்குது? மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. ஓகே, ஸோ ட்ரிபிள் நைன் பார்த்தோம் அப்படின்னா ஆறு இருக்குது. ஆறால் மட்டும் மல்டிபிள் பண்ணுங்க. இப்போ ஆறு ஒன்பதா ஐம்பத்தி நாலுக்கு நாலு, பேலன்ஸ் அஞ்சு. அதே போல் ஆறு ஒன்பதா ஐம்பத்தி நாலு அஞ்சும் ஐம்பத்தி ஒம்பது, ஐம்பத்தி ஒம்பது ஒம்பது பேலன்ஸ் அஞ்சு. அதே போல் ஆறு ஒன்பதா ஐம்பத்தி நாலு ப்ளஸ் அஞ்சு ஐம்பத்தி ஒம்பது. ஓகேவா? இப்போது தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ஆறால் மல்டிபிள் பண்ணும்போது நம்மளுக்கு ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு வந்துருச்சு. இப்போ நீங்கள் ஆப்ஷன் சி கவனிங்க, ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுன்னு இருக்குது. இதை நீங்கள் அவசரப்பட்டு சூஸ் பண்ணிடக்கூடாது. இப்போ இந்த வேல்யூ கூட்டும் போது ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு வருதுன்னா ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தொம்போது இதை விட கம்மி தானே, ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு விட கம்மி தானே. அப்போ இதுவும் வராது, இதுவும் வராது. இது ரெண்டாயிரம் சம்திங் தான். இப்போ ஆப்ஷனை கவனிச்சிங்கன்னா ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. இப்போ முழுசாக தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ஆறு டைம் இருந்திருந்தா எக்ஸாக்டாக ஐயாயிரத்தி தொண்ணூற்றி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுன்னு கிடச்சிருக்கும். இந்த மிச்சம்லாம் பின்ன வேல்யூலாம் இருக்கெல்லாம் கவனிங்க. அப்போ ஒன் பை செவன் இருக்குது, டூ பை செவன் இருக்குது, த்ரீ பை செவன் இருக்குது, ஃபோர் பை செவன் இருக்குது, ஃபைவ் பை செவன் இருக்குது, சிக்ஸ் பை செவன் இருக்குது. இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு மிச்சம் மீதி எக்ஸ்ட்ரா வரும் தானே. அப்போ ஐயாயிரத்தி தொண்ணூற்றி நாலை விட பெரிய நம்பர் என்ன? ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. ஒரு மூணு எக்ஸ்ட்ரா வருது, இதை விட ஒரு மூணு எக்ஸ்ட்ரா வருது. அப்போ ஆப்ஷன் இந்த டி தான் அதற்கான சரியான ஆன்சர். சார் அதை எப்படிங்க சார் நாங்கள் தெரிஞ்சுக்கிறது? எக்ஸாக்டாக இந்த வேல்யூ தான். ஒருவேளை ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுக்கே நியரஸ்ட்டாக கொடுத்தா என்னங்க சார் பண்ணுறது அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த இந்த ஸ்டெப்பை ஃபஸ்ட்டு நீங்கள் முடிச்சுட்டு இப்போ மீதி இருக்க பின்ன வேல்யூலாம் ஆட் பண்ணுங்கள். One by seven plus two by seven plus அடுத்தடுத்து என்ன த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸா? So three by seven plus four by seven plus five by seven plus six by seven. கீழே எல்லாமே காமனாக இருக்குது. அப்போ ஏழுங்கிறத எடுத்துக்கோங்க. மேலே இருக்க வேலையில் ஆட் பண்ணுங்க. ஆறு ப்ளஸ் நாலு பத்து. ஓகேங்களா? அதே போல் இங்கேயும் பத்து இருக்குது, அதாவது அஞ்சு இருக்குது, இங்கேயும் அஞ்சு இருக்குது. இதையும் கூட்டினாலும் பத்து. அப்போ பத்து ப்ளஸ் பத்து இருபது, இருபது ப்ளஸ் ஒன்று இருபத்தி ஒன்று. இப்போ ஓரேழு ஏழு மூவேழா இருபத்தொன்று. நான் சொன்ன மாதிரி மூணு மஸ்ட்டு எக்ஸ்ட்ரா வந்துருச்சா? கரெக்டாக நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். பயப்படணும் அவசியமே இல்லை, அழகாக ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். இப்போ பாருங்கள், லாஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ரொம்ப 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 சிம்பிளான கொஸ்டின். அவங்க அப்படியே பெருசாக கொடுத்து நம்மளுக்கு பயமுறுத்திருப்பாங்க. நூறு மைனஸ் ஒன்று, நூறு மைனஸ் ரெண்டு, நூறு மைனஸ் மூணோட நேக்காக முடிச்சிட்டாங்க. அடுத்து அன்சோவான் அப்படின்னு கொடுத்து நூறு ப்ளஸ் ஒன்லேருந்து ஆரம்பித்து ப்ளஸ் டூ ப்ளஸ் த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிருக்காங்க. இப்போது இந்த இதுல இருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம் சார்? மூணு ப்ளஸ் மூணு வரைக்கும் தானே இங்கே இந்த இடத்துல இருக்குது, ப்ளஸ் மூணு வரைக்கும் தானே இருக்குது. அப்போ நாங்கள் இதில் எப்படி நாங்கள் இது எல்லாத்தையும் கூட்டி அதுக்கப்புறம் மல்டிபிள் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளானது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்டிருக்காங்களா? இப்போ நல்லா கவனிங்க, லாஜிக்கான கொஸ்டின் தான், லாஜிக்கான கொஸ்டின் தான். இப்போ பாருங்க, நூறு மைனஸ் ஒன்னா ரைட்டு, நூறு மைனஸ் ரெண்டு, நூறு மைனஸ் மூணு. அப்போ நூறுன்னு போட்டு அந்த மைனஸ்க்கு அடுத்து வர வேல்யூ தானே ஒன்று ரெண்டு மூணுன்னு இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. அப்போ அன்சோவான்னு போட்டாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? மைனஸ் நாலு வரும், மைனஸ் அஞ்சு வரும், மைனஸ் ஆறு வரும். அடுத்து ஒரு கட்டத்தில் நூறு மைனஸ் நூறுன்னு வருமா? ஏன்னா தொண்ணூற்றி ஒம்பது வந்து அதுக்கப்புறம் நூறு மைனஸ் நூறுன்னு வருமா? அப்போ இந்த இடத்துல நீங்கள் இந்த பாயிண்ட் தான் முக்கியமான பாயிண்ட். வேலை முடிஞ்சுச்சு. நூறு மைனஸ் நூறோட வேல்யூ என்ன? ஜீரோ. இப்போது ஜீரோவோட இதுக்கப்புறம் எவ்வளோ பெரிய வேல்யூவாக வந்தாலும் சரி, ஜீரோவோட எதை மல்டிபிள் பண்ணாலும் ஆன்சர் ஜீரோ தான். ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். பாருங்க, இந்த ஒரு விஷயத்த இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நூறு மைனஸ் நூறுன்ட்டு எனக்குள்ளே போட்டிருந்தோம் அப்படின்னா அடாடா இந்த வேல்யூ ஜீரோ தானே, அப்போ ஜீரோவோட எதை மல்டிபிள் பண்ணாலும் ஜீரோ தானே அப்படின்னு நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவீங்க. அதை மட்டும் மறைச்சி வச்சிட்டாங்க பாருங்க. ஸோ அன்சோவான்னு கொடுத்ததுல இவ்வளவு விஷயம் இருக்குது. அழகாக நம்ம அந்த ஒரே ஒரு கான்செப்டை தெரிஞ்சோம்னா நூறு மைனஸ் இன்னும் ஒரு டயத்தில் என்ன ஆகும், நூறு மைனஸ் நூறுன்னு வரும், ஜீரோன்னு வரும். ஜீரோவோட எதை பெருக்குனாலும் அது ஜீரோ தான். அப்போ ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். அழகாக நீங்கள் இதற்கான ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். புரிஞ்சுங்களா? ஸோ இந்த சம்ஸ்லாம் நீங்கள் நல்லா தெளிவாக இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க, அப்படியே பார்த்தாலும் அதை தொட்டிருக்கவே மாட்டீங்க. அதான் இவ்வளோ பெரிய சம்மை நம்ம பார்க்குறதுக்கு வேறு ஏதாவது சம்மை நம்ம பார்த்துடலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. இப்போது நீங்கள் இந்த கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மயக்கமாக இருந்திருக்கும். ஆனால் SHORTCUT பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கா? ஸோ இதனால தான் நான் தம்ப்நெயிலில் கரெக்டாக நான் நோட் பண்ணியிருந்தேன். ஸோ என்னோடய வீடியோஸை முழுசாக யார் பார்த்துருக்கீங்களோ ஸோ லைக் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை தெரிவிங்க. அதே போல் கமெண்ட் செக்ஷனில் மூலயமாவும் உங்களோட சப்போர்ட் தெரிவிங்க. நம்மளோட பேட்ச்லையும் குயிக்காக ஜாயின் பண்ண இருக்கிற முப்பது நாள் நீங்கள் டெஸ்ட் கொஸ்டின் அதற்கான எக்ஸ்பிளனேஷன் இதை கூட நீங்கள் பார்த்தாலும் அது மூலயமா ஒரு அஞ்சு கொஸ்டினாவது நீங்கள் நல்லா புதுசாக லேர்ன் பண்ணுவீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடிய group four எக்ஸாமில் மேக்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நம்ம இருக்கிற நாட்களை எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக பயன்படுத்தணும் அப்படின்னு நினச்சி ஸோ குயிக்காக ஜஸ்ட் முந்நூறுரூவா மட்டும்தான். நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுற அமௌண்ட் கூட கிடையாது. ரீசார்ஜ் கூட முந்நூற்றி நாற்பத்தொம்போதுன்னு போயிருச்சு, அதில் வேறு டேக்ஸுங்கிற போயிருச்சு. ஸோ நீங்கள் அந்த முந்நூறுரூவா ஃபீஸ் பே பண்ணீங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஜாப்பு உங்களுக்கு முந்நூறுரூவாய் கவர்மெண்ட் ஜாப்னு வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், எளிமையாக இருக்கும். குயிக்காக நீங்கள் பேட்சை ஜாயின் பண்ணுங்கள். ஸோ நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்களால் ஒரு ஸ்டூடெண்ட்டாவது வந்து ஒரு மார்க் எக்ஸ்ட்ரா எடுப்பாங்க. அந்த ஒரு மார்க் கண்டிப்பாக அவங்களுக்கு நல்ல ஒரு லைஃப்பை உருவாக்கி கொடுக்கும். ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுற எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம், அடுத்தடுத்த SHORTCUT-இல் மீட் பண்ணலாம். Thank you.